வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாயுடைய மாற்றத்தினால் விருச்சிக ராசியில் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாயினால் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி விடுபட்ட நிலையில் இவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவாக, ஒரு டீட்டெயில்டு பதிவாக நம்ம தெளிவாக நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்பாக இன்று அமைந்திருக்கிறது. முதலில் இது நடக்கக்கூடிய நாள் நம்ம சொல்லிவிடும் பொழுது அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விருச்சிக ராசிக்கு ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கிரகம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை அவர் விருச்சிகத்திலேயே அமர்ந்திருக்கிறார். முதலில் ராசிநாதன் வருவதற்கு முன்னரே அங்கு அஷ்டமாதிபதியான புதன் அங்கு அமர்ந்து இந்த ராசிநாதனை ரிசீவ் பண்ணக்கூடிய நிலையாக இருப்பது போன்ற ஒரு அமர்வு. அவர் எட்டுக்குடையவராக இருந்தாலும் பதினொன்றுக்கு உடையவராக இன்னொரு ஆதிபத்தியம் வாங்குவது, இரண்டுமே ஒரு ஆதிபத்திய ரீதியிலான ஒரு ஒரு அனுகூலமான ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு ஐந்து ஒன்பது இல்லாத நிலையில், ஒரு கேந்திர பலமும் இல்லாத நிலையில் இந்த எட்டு பதினொன்றுக்கு உடைய இந்த புதன் கிரகம் கண்டிப்பாக அதிக நிதானத்தையும் கவனத்தையும் விருச்சிக ராசி நண்பர்கள் காட்ட வேண்டிய ஒரு அமைப்பு. மேலும் ராசிநாதன் செவ்வாய் அங்கு ஆட்சி பெறுகிறார். இது காலச்சக்கரத்தின் எட்டாம் வீடாக வருவதனால் இந்த செவ்வாய் கிரகம் ராசியிலே அமர்ந்து நான்காம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தில் உள்ள ராகுவோடு இணைகிறார். ஏழு எட்டாம் பார்வையால் அவர் ரிஷப ராசியை பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை வீடு, உங்களுடைய எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம். கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப அதிக எச்சரிக்கையையும் கவனத்தையும் விருச்சிகத்திற்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஒரே ஒரு நன்மை இதுல வந்து குருவினுடைய பார்வையை விருச்சிக ராசிக்கும் விருச்சிகத்தில் உள்ள ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கும் இந்த குருவினுடைய பார்வை கிடைப்பது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். ஆனால் அதே குரு அமர்ந்திருக்கக்கூடிய வீடு பாதக வீடாக வருவதனால் கண்டிப்பாக அந்த ஒரு பாவக ரீதியிலான பிரச்சனைகளை அந்த ஒன்பதாம் வீடு பாதகமாக பாவக பலன்களாக ஒன்பது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன காரகங்கள் எல்லாம் அந்த வீட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதன் வழியாக பிரச்சனைகளை அதிகம் கொடுக்கலாம். ஓவர் கான்பிடன்ஸினால் ஒரு பிரச்சனையாக இது ஏற்படலாம். ஓவர் திங்கிங் அப்படிங்கிற வகையாலும் இது பிரச்சனைகள் கொடுக்கலாம். குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் போராட்டமாக மாறலாம். உங்களுடைய காதல் விஷயங்களில் பிரச்சனை வரலாம். பூர்வீகமாக இது இருக்கலாம். ஸோ இது நிறைய விஷயங்களை குறிக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஒன்பதாம் வீடு ஐந்திற்கு ஐந்தாக வந்து அதுவே பாதக வீடாகவும் அந்த கடக ராசி இருப்பதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு மழை விட்டும் தூவானம் விடவில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது பாக்கியமாக கண்டிப்பாக வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு எப்பொழுதும் இருக்கும். ஆனால் ஒரு பாதகாதிபதி எப்பொழுது பாதக வேலையை செய்வார் அப்படின்னு தெரியாத அமைப்பு. ஒரு மழை வரக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு பாதுகாப்பிற்காக கைவசம் குடை எடுத்துக்கொண்டு போவது போல எப்பொழுதுமே ஒரு பாதகாதிபதியை நம்ம வார்ன் பண்ணி முதலில் பலன்களை சொல்லுவதுதான் ஜோதிடத்திற்கு ஒரு பெருமை அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். பாதக ஸ்தானத்தில் அமர்ந்த குரு கிரகம் தனக்கென்று கொடுக்கப்பட்ட புனர்பூச நட்சத்திரத்திலும் அமர்ந்து பார்ப்பது, சனியோடு திரிகோணமாக இருப்பது, அந்த சனி உங்களுக்கு ஐந்தில் இருப்பது, இதிலெல்லாம் நம்ம ரொம்ப அதிக கவனத்தை காட்டி இந்த பலன்களை எடுக்க வேண்டிய அமைப்பாக இது இருக்கிறது. ஸோ மீண்டும் நம்ம செவ்வாய்க்கு வரும்பொழுது இந்த செவ்வாயும் புதனும் இணைந்து ஒரே வீட்டில் இருப்பது மிகுந்த ஒரு தொல்லையான நிலை. செவ்வாய் கிரகம் இங்கு ஆட்சி பெற்ற நிலையில் தன்னுடைய வீடாக செயல்பட நினைப்பார். புதன் கிரகம் இங்கு வந்து அமர்ந்த நிலையில் இங்கு ஆட்சி பெற்ற செவ்வாயினால் மேலும் புதனுடைய வலிமையும் இங்கு ஈக்குவலாக வேலை செய்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. வீடு கொடுத்த செவ்வாய் இங்கு ஆட்சி பலம் பெறும் பொழுது எட்டாம் அதிபதியான புதனும் இங்கு வலுப்பெறுகிறார். ஸோ இங்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வலிமை பெறக்கூடிய கிரகங்களுக்கு நேரெதிர் குணங்கள் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. இதுல கவனமான பலன்கள் பொதுவாக நம்ம பார்க்கும் பொழுது வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக நிதானமாக இருப்பது, நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகளை அலட்சியம் செய்யாமல் பார்த்து கொள்வது, திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் பொறுமையாக இருப்பது, இதெல்லாமே இந்த விருச்சிக ராசிக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஆட்சி பெற்ற செவ்வாய் புதனுடன் இணைந்து இருவரும் வந்து ஒரே ஒரு தேவையில்லாத ஒரு ஆக்ரோஷமான ஒரு அமைப்பில் இருப்பதை நம்ம ஒரு பாதுகாப்பான பலன்களாக இப்படி சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மேலும் செவ்வாய் பார்க்கக்கூடியது நான்காம் வீட்டில் கும்பத்தில் உள்ள ராகுவை பார்க்கிறார். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனடியாக மருத்துவத்தை நீங்க பார்த்துக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தைகளுக்கான சில ஆரோக்கிய பிரச்சனைகள் விரயங்களாகவும் சிலருக்கு ஏற்படலாம். உங்களுடைய முதலீடுகளில் சில ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலமாக ஒரு ஓவரான ஒரு தைரியத்தினால் நீங்க சில கடன்களை வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த செவ்வாய் ராகு இணைவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் சில ஒரு திருமணமான நண்பர்கள், திருமணமாகாத நண்பர்கள், நீங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வகையில் சுகஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு ஏடாகுடமான கிரக இணைவுகள், ஒரு தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் வகையில் எதிர்பாலினத்தவர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ஒரு நல்ல பலன். புத்தியை மந்தப்படுத்தக்கூடிய வகையில் ஐந்தில் உள்ள சனி கிரகமும் ஐந்திற்கு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் தனித்த குருவாக சுயசாரத்தில் அதுவே பாதகமாக இருப்பதும் இதெல்லாமே தேவையில்லாம உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றதுன்னா ரொம்ப தேவையில்லாத ஒரு ஒரு அன்வான்ட் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான பலனாக அடுத்தது ஏழாம் வீடாக ரிஷபத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் கிரகம் உங்களுடைய அனுசரணையான குணங்களால் திருமண வாழ்க்கையை நீங்க ப்ரொடெக்ட் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு நல்ல பலன்கள். எட்டாம் வீட்டையும் பார்ப்பதனால் உங்களுடைய ஒரு குடும்ப வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை துணையுடைய குடும்பம், எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸ்ன்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய அக்கறையினால் ஒரு குடும்பத்தில் ஒரு ஓரளவிற்கு ஒற்றுமை இருக்கும்னு சொல்லலாம். ஆனாலும் தொடர்ந்து வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் சற்று கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணை ரிஷபம், அவங்களுடைய புத்திஸ்தானத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கிறார்.
ஸோ தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு வேலையே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு விட்டு கொடுத்து செல்வது மட்டுமே வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக மாறும் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நமக்கு ப்ராக்டிக்கலாக உணர்ந்திருக்கக்கூடிய நிலையாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த பலன் விருச்சிகத்திற்கு இந்த ஒரு செவ்வாயுடைய அமர்வு அதிகம் கொடுக்கக்கூடிய பலனாக காட்டுகிறது. இந்த பலன்கள் செவ்வாய் நகரக்கூடிய டிசம்பர் ஆறு வரை இதற்கிடையில் மாறக்கூடிய முக்கியமான ஒரு கோளாக தமிழ் மாதத்தின் அடிப்படையில் ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதமாக உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய சூரியனாகவும் இருப்பார். இந்த சூரியன் வந்து ராசியில் அமர்வது, பத்தாம் அதிபதியான கிரகம் ராசியில் அமர்வது ஓரளவிற்கு ஒரு நல்ல நிலையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் சில இரிட்டேஷனை இந்த சூரியன் கொடுக்கலாம். உங்களுடைய ஆட்டிடியூட்னால கூட அந்த இரிட்டேஷன் அவங்களுக்கு ஏற்படலாம். ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம், அங்கே இணையக்கூடிய சூரியன் கிரகம் இரண்டுமே ஒரு ஆக்ரோஷமான நெருப்பு ராசியை கொண்ட ஒரு நிலை. உங்களால் ஒரு அதிகமான ப்ரெஷரை சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுய தொழில் நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் சூரியன் வந்து இணைந்த பிறகு நம்ம சொன்ன கடன்கள் வாங்குவதில் அதிக நிதானம். உங்களுடைய தொழிலை அடு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்க தாராளமாக எடுத்துக்கொண்டு செல்லல். தொழிலுக்கு தொழிலுக்கான முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். ஆனால் கடன்களில் ரொம்ப நிதானம். எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப பொறுமையாக முடிவெடுத்து ஓரளவிற்கு நீங்க பொறுமையாக நிதானமாக நிறைய விஷயங்கள்ல யோசித்து பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிகத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். குருவினுடைய பார்வை அவ்வப்பொழுது அதற்கு ஆறுதலாக அமையும் அப்படின்னு சொல்வதில் சந்தேகமே கிடையாது. ஆனாலும் சூரியன் அங்கு அமரக்கூடியது குருவினுடைய சாரம். குரு எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு சில நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு கன்வின்சிங்கான பலனை கொடுக்கிறாரோ அதற்கு ஈக்குவலாக டபுளாக அடுத்த நாள் உங்களுக்கு டேமேஜஸையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அவர் எப்பொழுது பாதகாதிபதியாக வேலை செய்வார்னு சொல்ல முடியாது. மேலும் சூரியனுடைய மாற்றத்திற்கு பிறகு உங்க ராசியில் முதலில் அவர் செல்லக்கூடியது குருவுடைய சாரம். ரொம்ப நிதானமாக ஐந்தாம் வீடு சம்பந்தமான காரக விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீங்க பொறுமையாக இருப்பது, பெரிய மாற்றங்கள் எதையும் நீங்க எதிர்பார்க்காமல் இந்த மாதம் செய்வ விஷயங்களை ஹேண்டில் செய்வது ஒரு முக்கியமான பலனை உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு இப்போ பாசிட்டிவான விஷயம் எதுவே இல்லையா அப்படின்னு கேட்பவர்களுக்கு, உங்களுக்கு நீண்ட நாள் கடன்கள் கேட்டவர்களுக்கு நீங்க நினைத்தது போல கடன்கள் கிடைக்கும். ஸோ அந்த கடன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தொழிலாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு தேவையான ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு கடன்களால் அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சியை அடையக்கூடிய நல்ல பலன்கள். கோர்ட் கேஸ் தொடர்பான விஷயங்களும் ரொம்ப மும்முரமாக செல்லக்கூடிய நல்ல பலன்கள். ஸோ நிறைய பேருக்கு இது எந்த டைரக்ஷன்ல அது செல்வது அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல இது செல்லும். ஓரளவிற்கு நீங்க கவனமாக இருப்பது, உங்களுக்கு எது தேவையோ அதற்கு ஏற்றாற் போல அனுசரித்து செல்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திர சாரமும் நம்ம பார்த்து விடலாம். விருச்சிகத்திற்கு தனிப்பதிவாக கொடுத்ததனால் நம்ம நேரம் அவைலபிலிட்டி இருப்பதனால் செவ்வாயும் முதலில் குரு சாரத்தில் செல்வது ஓரளவிற்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பாதுகாப்பு. அதன் பிறகு அனுஷத்திற்கு வரும் பொழுது சனி சாரத்தில் இருப்பது கண்டிப்பாக ஒரு அசுப கிரகம் அப்படிங்கிறதுனால ஓவர் கான்ஃபிடன்ஸ், ஓவர் தைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவாது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. ஸோ தேவையில்லாத சிக்கல்களில் பின்னால் நம்மளை மாட்டிவிடக்கூடிய அளவிற்கு ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு நம்மளுக்கு சில ஒரு ஒரு அப்பீலிங்காக முன்னாடி வந்து நம்மளை மாட்டிவிடக்கூடிய பிரச்சனைகளை இந்த கேட்டை நட்சத்திரம் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ விருச்சிக ராசிக்கு பணியில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் ஏற்றம், கோர்ட் கேஸ் விஷயங்கள் நீண்ட நாளுக்கு பிறகு வேகம் எடுக்கும். உங்களுடைய கடன்களால் உங்கள் தொழிலை நல்லா வளர்த்து அடுத்த கட்டத்தை நீங்கள் ரொம்ப நல்ல பிரமாதமான வளர்ச்சியை பார்க்கலாம். அதே சமயம் திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது, தொடர்ந்து ஐந்தாம் வீட்டு பாதிப்பிலிருந்து நீங்க உங்களை சரியாக இந்த காலகட்டத்திலும் உங்களோட மைண்டை நீங்க சரியாக பார்த்து கொண்டு விஷயங்களை ஹேண்டில் செய்வது மிக மிக முக்கியமான பலன்களாக நான் சொல்ல நினைப்பது விருச்சிக ராசிக்கு இந்த ஆட்சி பெற்ற விருச்சிகத்தில் அமர்ந்த செவ்வாயினால். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம்.